இயேசப்பா சமூகத்தை நித்தம் நம்ம தேடணும். எப்போதும் இயேசப்பா சமூகத்தை தேடினாதான் அங்க நித்திய பேரின்பம் உண்டுன்னு போட்டிருக்குது. பேர் ஆனந்தம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு. Amen. அங்கே சந்தோஷம் உண்டு, சமாதானம் உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகள் தெய்வ சமூகத்தை என்ன செய்யணும்? தேடணும். அதுதான் பெரிய ஆசீர்வாதம். இன்னைக்கு நிறைய பேர் அவர் தெய்வ சமூகத்தை தேடுறதுக்கு மனம் இல்லை. ஏசப்பா பிள்ளைங்க நீங்க எப்பவும் தெய்வ சமூகத்தை என்ன செய்யணும்? தேடணும். அதான் கிறிஸ்தவங்களுக்கு அழகு. அதான் தெய்வ பிள்ளைகளாகி இன்னைக்கு தெய்வ சமூகத்தை வச்சு ஒரு பாட்டு படிக்கிறேன். உம் சமூகமே என் பாக்கியமே, உம் சமூகமே என் பாக்கியமே, ஓடி வந்தேன் உம்மை நோக்கிட, ஓடி வந்தேன் உம்மை நோக்கிட, உம் குரல் கேட்க, உம் குரல் கேட்க, ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. ஒரு கோடி செல்வங்கள் என்னை தேடி வந்தாலும் உமக்கது ஈடாகுமோ? ஒரு கோடி செல்வங்கள் என்னை தேடி வந்தாலும் உமக்கது ஈடாகுமோ? செல்வமே ஒப்பற்ற செல்வமே, செல்வமே ஒப்பற்ற செல்வமே, நல் உணவே நாளெல்லாம்.